ஹை ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசையில் ப்ரமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த ரோகிணி வந்து நேற்று பார்வதி வீட்டுக்கு போயிட்டு ஏதோ ஒரு தில்லாலங்கடி வேலை பண்ணிட்டு வந்திருக்காங்க. பணத்தை கொடுத்து பணம் வந்து திருடு போல அப்படின்ற மாதிரி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. ஸோ இதனால பார்வதி என்ன பண்ணிடுறாங்க, விஜயாக்கு கால் பண்ணி பணம் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் ரோகிணி வந்து தாலி செயினை விற்று பணத்தை கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க. விஜயா கொடுக்க வேண்டிய பணத்தையும் கொடுத்துட்றாங்க. இனிமே யாரும் வந்து என்ன கடங்காரின்னு சொல்ல தேவையில்லை அப்படின்னு விஜயா பேசிட்டு இருக்கும் போதே பார்வதியோட ஃபோன் கால் வரும்போது, ஓ அப்போ பணம் காணாம போலையா, பணம் கிடைச்சிருச்சா அப்படின்னு விஜயா வந்து பேசுறாங்க. உடனே முத்து வந்து சொல்றாங்க, பாருங்கப்பா அப்படின்னா பணமும் காணாம போல, எதுக்கு வந்து மீனா மேல திருட்டு பழி சுமத்தணும் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அப்போ அண்ணாமலை வந்து சொல்கிறாங்க, இதை பாரு, உன்னால தேவையில்லாமல் மீனாக்கு வந்து மன உளைச்சல் ஆயிடுச்சு, இதுக்கு நீ பதில் சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னால் யார்கிட்டையும் மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது, நான் மன்னிப்பு கேட்கவும் மாட்டேன் அப்படின்னு விஜயா வந்து அடமா சொல்லிட்டு இருக்கும்போது அண்ணாமலை வந்து வராங்க. இதோ பாரு, மீனாக்கு வந்து அப்பா வேணா இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அந்த ஸ்தானத்தில் வந்து நான் இருக்கேன், மீனாவை வந்து யார்கிட்டையும் என்னால் விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு அண்ணாமலை வந்து சொல்கிறாங்க. ஸோ அதோட வந்து இந்த ப்ரமோ வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ ஆக மொத்தம் எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் ரோகிணி இந்த தடவையும் வந்து தப்பிச்சிட்டாங்க. யாருக்கு வந்து பணம் கிடைக்குதோ இல்லையோ, இந்த மாதிரி டக்கு டக்குன்னு பணம் கிடைக்குதுன்னா எவ்வளோ தப்பு வேணா பண்ணலாம் அப்படின்றத தான் வந்து டைரக்டர் சொல்ல வராரா, இல்லை என்ன சொல்ல வராங்க? த தப்பு பண்றவங்கெல்லாம் வந்து தப்பிச்சுக்கலாம், தப்பே பண்ணாதவங்க தான் வந்து மன்னிப்பு கேட்கணும், அசிங்கப்படணும் அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்ல வராங்களா அப்படின்றத தான் தொடர்ந்து எபிசோட்ஸாக வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஆரம்பத்தில் வேற மாதிரி போயிட்டு இருந்த சிறகடிக்க ஆசை இப்போ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நெகட்டிவிட்டிக்கு வந்து சப்போர்ட் பண்ற மாதிரியே போயிட்டு இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான்ல ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.